வணக்கம். நீங்கள் என்ன பதிவுன்னா, புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுடைய மறைவு மனவேதனை அளிக்கிறது. அனைத்து இந்து மக்கள் பேரவை ஆன்மீக பிரிவு தலைவர் என்ற முறையில் அவரை பற்றி சொல்லலாம், எவ்வளோ நல்லது சொல்லலாம், நிறைய இருக்குது. எண்பத்தெட்டில் நாங்கள் அவர்கிட்ட பணியாற்றும் போது நல்ல ஒரு மனிதர். அதுக்கப்புறம் சிம்மாசனம்னு ஒரு படம் பண்ணாங்க, அப்போ கூட தான் இருந்தோம். அந்த நேரத்தில் நாங்கள் வந்து என்ன எண்பத்தெட்டில் சரஸ்வதி ஹையர் செகண்டரி ஸ்கூலில் கராத்தே மாஸ்டராக இருந்தேன். மாலை நேரத்தில் நேராக அவர் விஜயகாந்த் ஐயா வீட்டாண்ட ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்கும், அது லைனாக கடைங்க இருக்கும். அந்த இடத்துல வந்து அந்த டெய்லர்களில் உட்காருவோம். அண்ணன் வந்து சாயங்கால நேரத்தில் மணி ஏழு மணிக்கா சொம்பில் டீ எடுத்துன்னு வந்து கொடுப்பாரு எங்களுக்கு. ஒன்றா உட்காந்து பேசுவோம் எல்லாம். அது மாதிரி இருந்தார். அதுக்கப்புறம் நிறைய ஆனார். செல்லமாக கூப்பிடுவார், என்ன ஏன் கராத்தே எப்படி ஆகிற அப்படின்னு. நல்லா இருக்கிறேன் நான் அது மாதிரி பேசிகிட்டு இருந்தோம். அப்போது ஒரு காலம். அதுக்கிடையில் ஒரு அரசியல் போயிட்டார். அதுக்கப்புறம் கூப்பிடுவார், வெறும் கிளாஸ் வரைக்கும் பார்த்துட்டு இல்லைன்னா நான் ஆன்மீகத்துக்கு போயிட்டேன்னா அந்த லைனில் பார்த்துக்கிறேன் நான். நீ எப்போனாலும் வாப்பா, நான் உனக்கு உதவி பண்ணுறேன். மாமண்டூர் பக்கம் நான் ஒரு இடம் வந்து கோயிலே கட்டித்தரேன்னு சொன்னார். நான் அதுக்கிடையில் போகல. ஒரே ஒரு முறை மட்டும்தான் மண்டபத்தாண்ட போனேன், பார்த்தேன். அதுக்கப்புறம் உடல்நிலை சரியில்லாத போது இறைவனை பிரார்த்திக்கிட்டு இருந்தேன். என்ன காலையில் செய்தி கேட்டதும் மனவேதனை அளிக்கிறது. இறைவனுடைய ஆன்மா சாந்தி அடைய விஜயகாந்த் ஐயா அவர்களுக்கு சொர்க்கத்தில் வாசல் கிடைக்க சிவபெருமானை வேண்டிக்கிறேன். சிவாய நமோ, ஓம் சிவாய சிவோம் சிவாய சிவோம் சிவார்ப்பணம்.